நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
லுமுட்டில் TLDM-க்கு சொந்தமான இரு ஹெலிகாப்டர்கள் விபத்து, இறுதி அறிக்கை வெளியானது. ஆசியா மொபிலிட்டியின் நியமனம் குறித்த முழுமையான விவரங்களை வெளியிட தயார் அமிருடின். தகுதியான அனைத்து மாணவர்களுக்கும் மெட்ரிகுலேஷன் வாய்ப்பு அரசு உறுதி செய்ய வேண்டும், டத்தோ சரவணகுமார். தேர்தல் பிரச்சாரத்தில் மாமன்னரின் படத்தை பயன்படுத்திய முதியவர் மீது மீண்டும் குற்றச்சாட்டு. விஷவாயுவை சுவாசித்த மலேசியர் உயிரிழந்தார், சிங்கப்பூரில் சம்பவம்.
லுமுட்டில் அரச மலேசிய கடற்படைக்கு சொந்தமான இரு ஹெலிகாப்டர்கள் விபத்துக்குள்ளான நிலையில் அதன் இறுதி அறிக்கை வெளியானது.
இந்த விபத்தில் யூரோகாப்டர் ஃபென்னெக் ரக ஹெலிகாப்டர் நிர்ணயிக்கப்பட்ட அல்லது வரையறுக்கப்பட்ட உயரத்தில் பறக்கவில்லை. இதனால் இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக அரச மலேசிய கடற்படையின் விசாரணை குழு கூறியது. ஃபென்னெக் ரக ஹெலிகாப்டர் நிர்ணயிக்கப்பட்ட உயரத்தில் பறக்கவில்லை என்றும் HOM AW 139 ரக ஹெலிகாப்டர் வான் பகுதியில் ஃபென்னெக் ஹெலிகாப்டர் நுழைந்தது. இதனால் HOM AW 139 ரக ஹெலிகாப்டர் மற்றொரு ஹெலிகாப்டர் மோதுவதை தவிர்க்க தவறியுள்ளது. இரண்டு ஹெலிகாப்டர்களை ஆய்வு செய்ததில் இயந்திர கோளாறு எதுவும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரு ஹெலிகாப்டர்களில் பயணம் மேற்கொண்ட TLDM வீரர்கள் நல்ல நிலையில் இருந்ததாகவும் செயல்பாட்டு தர விதிமுறைகளை அனைவரும் பின்பற்றினர் என்று TLDM தளபதி அப்துல் ரஹ்மான் கூறினார்.
ஆசியா மொபிலிட்டியின் நியமனம் குறித்த முழுமையான விவரங்களை வெளியிட சிலாங்கூர் மாநில அரசு தயாராக உள்ளது. மாநில மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி இதனை கூறினார்.
மாநிலத்தின் முதல் மற்றும் கடைசி மைல் பொது போக்குவரத்து சேவைகளுக்கான ஆசியா மொபிலிட்டி நிறுவன நியமனம் குறித்து சர்ச்சைகள் எழுந்துள்ளது. இந்த நியமனம் குறித்த முழு விவரங்களையும் வெளியிட மாநில அரசு தயாராக உள்ளது. மேலும் ஊழலை எதிர்த்து போராடும் சிஃபோ அமைப்பு சிலாங்கூர் அரசாங்கத்தை ஆசியா மொபிலிட்டியின் நியமனம் பற்றிய முழு விவரங்களையும் வெளியிடுமாறு வலியுறுத்தியது. சிஃபோ அமைப்பின் இந்த வலியுறுத்தலை ஏற்றுக்கொள்ள மாநில அரசு தயாராக உள்ளது. எங்களுக்கு தகவல் சுதந்திரம் இருப்பதால் அதை செய்வதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று அவர் கூறினார்.
தகுதியான அனைத்து மாணவர்களுக்கும் மெட்ரிகுலேஷன் வாய்ப்பு வழங்கப்படுவதை அரசு உறுதி செய்ய வேண்டும். நீலாய் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த டத்தோ சரவணகுமார் இதனை வலியுறுத்தினார்.
கடந்த 2023ஆம் ஆண்டு SPM தேர்வு எழுதிய மாணவர்களின் முடிவுகள் வெளியாகியுள்ளது. இத்தேர்வில் நமது இந்திய மாணவர்கள் சிறப்பான தேர்ச்சியை பதிவு செய்துள்ளனர். அம்மாணவர்களுக்கு முதலில் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே வேளையில் தேர்ச்சி பெற்று தகுதியான மாணவர்களுக்கு மெட்ரிகுலேஷன் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். இதில் எந்த ஒரு கோட்டா முறையும் பின்பற்றக்கூடாது. இதற்கான நடவடிக்கைகளை மடானி அரசு மேற்கொள்ள வேண்டும். கடந்த காலங்களில் இந்திய மாணவர்களுக்கு 2200 இடங்கள் இருந்தன. இப்போது எத்தனை இடங்கள் என்று யாருக்குமே தெரியவில்லை. இதனையும் அரசாங்கம் வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் என்று டத்தோ சரவணகுமார் வலியுறுத்தினார்.
தேர்தல் பிரச்சாரத்தில் மாமன்னரின் படத்தை பயன்படுத்திய முதியவர் மீது மீண்டும் குற்றம் சாட்டப்பட்டது.
குவாலா குபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தல் அண்மையில் நடைபெற்று முடிந்தது. இத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது மாட்சிமை தங்கிய மாமன்னர் பிரதமர் புகைப்படங்களை பயன்படுத்தியதாக 66 வயதான பி. ராமசாமி தடுத்து வைக்கப்பட்டார். அதன் பின் அவர் மீது குற்றமும் சாட்டப்பட்டது. இந்நிலையில் அவர் மீதான குற்றச்சாட்டு இரண்டாவது முறையாக குவாலா குபுபாரு மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. நீதிபதி சித்தி ஃபத்திமா தலை முன் அவர் மீதான குற்றச்சாட்டுகள் மீண்டும் தமிழில் வாசிக்கப்பட்டது. இக்குற்றச்சாட்டை மறுத்து ராமசாமி விசாரணை கோரியுள்ளார்.
சிங்கப்பூரில் விஷவாயுவை சுவாசித்த மலேசியர்கள் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சிங்கப்பூர் தேசிய நீர் வாரியத்தின் செய்தி தொடர்பாளர் இதனை உறுதிப்படுத்தினார்.
கடந்த வாரம் இங்குள்ள சாவ் சாவ் கூ கங் நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் விஷவாயு கசிந்தது. இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட 24 வயதுடைய மலேசியர் ஒருவர் இங்குள்ள பொது மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்தார். சிகிச்சை பலனளிக்காமல் அவர் மரணமடைந்தார். இச்சம்பவத்தில் மரணமடைந்த இரண்டாவது நபர் இவர் ஆவார். இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட 39 வயதான மலேசியர் ICUவில் இருந்து மாற்றப்பட்டார். அவரின் உடல்நிலை நிலையாக உள்ளது என்று அவர் கூறினார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.